அனைவருக்கும் வணக்கம். SEVAL CHANNEL உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு மக்கள் மத்தியில எங்க பார்த்தாலும் பேசப்படுற ஒரு விஷயம், டிவி சேனல், யூடியூப் சேனல், எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அரசியலை பத்தி பேசுறதா இருந்தா தமிழக வெற்றி கழகத்தை பத்தி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள்கிட்ட எப்பயுமே மாற்றத்தை விரும்புகிற ஒரு மனநிலை எப்பயுமே உண்டு. அது பல காலமா இருக்கு. ஏகப்பட்ட கட்சிகள் நிறைய வந்துருச்சு. இத்தனை கட்சிகளும் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்துறாதான்னு நினைச்சா கடைசியில் இந்த ரெண்டு கட்சிகளும் அவங்கள கபலீகரம் செஞ்சு அவங்க வசப்படுத்தினதான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த மாற்றத்தை இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் கொடுத்துறாதா? விஜய் அவர்கள் அந்த மாற்றத்தை, மக்கள் விரும்புகிற அந்த மாற்று ஆட்சியை கொடுத்துட மாட்டாரான்னு மக்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எழுச்சியா வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். திரு விஜய் அவர்கள் என்ன செய்ய போறார்? தேர்தலில் வெற்றி பெற்றா இல்ல வெற்றி பெறுவதற்காக மக்கள் கிட்ட என்ன வாக்குறுதியை கொடுக்க போறார்? என்ன தேர்தல் அறிக்கை கொடுக்க போறார்? எல்லா கட்சிகளும் தேர்தல் அறிக்கைன்னு ஒரு பெரிய புக்கு மாதிரி ஒண்ணு போட்டு நம்ம கொடுத்துருக்கிறத கடந்த காலங்கள்ல பார்த்துருக்கோம். அதுல எத்தனை மக்களுக்கு பயன்படுற வகையில இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அது கேள்விக்குறிதான். அதனால முதல் மாற்றமா, ஒரு நல்ல மாற்றமா என்ன இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய மக்களுக்கு என்ன தேவைப்படுது, அவங்களுடைய என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க பிரச்சனைக்கு தீர்வு என்ன, அவங்களுடைய அடிப்படை தேவை என்ன, அவசியம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை தீர்க்கக்கூடிய வகையில திட்ட அறிக்கையோட தேர்தல் வாக்குறுதி இருந்தால் அதை நிறைவேற்றுவேன்னு அவர் வாக்குறுதி அளித்தால் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது தேர்தல் அறிக்கையை தயார் செய்கிற இந்த இடத்திலிருந்து இந்த மாற்றம் இருந்தால் சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்னு பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.